எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஆறுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, மண்பதை காக்கும் மாபெரும் சிறப்பு எதற்கு உண்டு? மண்பதை காக்கும் மாபெரும் சிறப்பு மாமழைக்கு உண்டு. அடுத்து, பெருநீரால் வாரி சிறக்க இருநிலத்து இட்ட வித்து எஞ்சாமை நாறுக நாரார என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தகடூர் யாத்திரை. தகடூர் யாத்திரையில் எந்த நாட்டு மன்னனின் சிறப்பு பற்றி கூறப்படுகிறது? சேரர். சேரர். தகடூர் இன்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தர்மபுரி. தகடூர் யாத்திரை என்ற நூலின் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. தகடூர் யாத்திரை என்ற நூலின் சில பாடல்கள் எனும் தொகுப்பு எந்த நூலில் கிடைத்துள்ளது? புறத்திரட்டு. தோட்டத்தில் தம்பி ஊன்றிய வித்துகள் எல்லாம் முளைத்தன. அடுத்து, என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு பெருகிற்று, வாரி பெருகிற்று. அக்களத்து பிரித்தெழுதுக, ஆ கூட்டல் களத்து. கதிர் கூட்டல் ஈன சேர்த்தெழுதுக, கதிரீன. அடுத்து, கொடிய பஞ்சத்தை காட்டும் அடையாளமாக நடக்கும் நிகழ்வு மழைச்சோற்று நோன்பு. மழைச்சோற்று நோன்பு. பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர். பழந்தமிழர் வழிபாட்டு மரபுகள் என்ற நூலின் பதிப்பாசிரியர் அ கௌரன். அ கௌரன். அடுத்து, கனத்த மழை எனும் சொல்லின் பொருள் பெருமழை. வாசலெல்லாம் பிரித்தெழுதுக, வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பிரித்தெழுதுக, பெற்று கூட்டல் எடுத்தோம். கால் கூட்டல் இறங்கி சேர்த்தெழுதுக, கால் இறங்கி. இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். மூவேந்தர்கள் பற்றிய செய்திகளை கூறும் நூல் வால்மீகி ராமாயணம், மகாபாரதம், அர்த்தசாஸ்திரம். முடியுடைய மூவேந்தர்களில் பழமையானவர்கள் யார்? சேரர்கள். ஏன்னா சொல்லும்போதே மூவேந்தர்களில் சேர சோழ பாண்டியர் தான் சொல்லுவாப்ப. மூவர்களுள் பழமையானவர் சேரர்.
தமிழகத்தை சேர சோழ பாண்டியர்களுக்கு உரியதாக கூறும் நூல்கள் தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள். அடுத்து போந்தை வேம்பே ஆரென வரும் மாபெருந்தானையர் மலைந்த பூவும் எனச் சேரரை முன்வைக்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். சேரர்களின் நாடு குடநாடு. சேரர்களின் தலைநகரம் வஞ்சி. வஞ்சி நகரை எவ்வாறு அழைப்பார்? கருவூர். கருவூர். சேர நாட்டின் துறைமுகப்பட்டினம் தொண்டி, முசிறி, காந்தலூர். சேரர்களின் கொடி வில். சேரர்களுக்கு உரிய பூ பனம்பூ. சேலம், கோவை மற்றும் கேரள பகுதிகள் இணைந்தது பண்டைய நாடு சேரநாடு. சேலம் மற்றும் கோவை பகுதிகள் கொங்கு நாடு. கொங்கு மண்டல சதகம் என்ற நூலின் நூலை இயற்றியவர் கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல சதகம் என்று நூலை இயற்றியவர் கார்மேக கவிஞர். கொங்கு மண்டல பகுதிகள் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல், சேலம், கரூர் மாவட்டத்தில் சில பகுதிகள். கொங்கு நாட்டு பகுதியை வளம் செழிக்க செய்யும் பயன்படும் வளம் செழிக்க செய்ய பயன்படும் ஆறுகள் பவானி, நொய்யல், அமராவதி. செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? செங்குட்டுவன் கடற்போரில் பெற்ற வெற்றியால் எவ்வாறு அழைக்கப்பட்டான்? கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். கடம்பர் எனும் கடற்கொள்ளையர்களை அடக்கியவர்கள் சேரர்கள். சேரர்களின் சிறந்த துறைமுகங்களில் ஒன்று முசிறி. முசிறி. முசிறி துறைமுகத்திலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டவை யானை தந்தங்கள், மிளகு, முத்து, பட்டு, மணி. அடுத்து முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள். முசிறி துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்கள் பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை.
அடுத்து முப்பத்தி எட்டு, மீன் நொடுத்து நெல் குவை மிசை அம்பியின் மனை மறுக்குத்து மர மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. மீன் நொடுத்து நெல் குவை மிசை அம்பியின் மனை மறுக்குந்து என்ற பாடல் இடம்பெற்ற நூல் புறநானூறு. அடுத்து சேரநாட்டில் விலையை கணக்கிட அடிப்படையாக இருந்தது நெல். நெல். சேரநாட்டில் நெல்லுக்கு இணையான மதிப்பை பெற்றிருந்த பொருள் உப்பு. நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்ல கொல்லரோவென சேரிதோறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல். நெல்லும் உப்பும் நேரே ஊரீர் கொல்லரோவென சேரிதொறும் நுவலும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் அகநானூறு. கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம். கிழக்கு தொடர்ச்சி மலையும் மேற்கு தொடர்ச்சி மலையும் சந்திக்கும் இடம் நீலகிரி. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள தொழிற்சாலைகள் தேயிலை தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி வெடிமருந்து தொழிற்சாலை. அடுத்து கோவன்புத்தூர் எனும் பெயர் மருவி டேஸ் என வழங்கப்பட்டு வருகிறது. கோயம்புத்தூர். மலர் உற்பத்தியில் முதலிடம் வைக்கும் வகிக்கும் மாவட்டம் திண்டுக்கல். அடுத்து தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல். சின்னாளப்பட்டி சுங்குடி சேலைகளுக்கு பெயர் பெற்றது. தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம். தமிழ்நாட்டில் பரப்பளவின் அடிப்படையில் இரண்டாவது பெரிய நகரம் ஈரோடு. தமிழகத்தில் மஞ்சள் சந்தை எங்கு நடைபெறுகிறது? ஈரோடு. மிகச்சிறந்த பின்னலாடை நகரம் திருப்பூர். திருப்பூர். இந்தியாவின் மி முதல் ஆயத்த ஆடை பூங்காவான இந்தியாவின் முதல் ஆயத்த ஆடை பூங்காவான நேதாஜி ஆயத்த ஆடை பூங்கா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ளது. காங்கேயம் காளைகள் எந்த மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கின்றன? திருப்பூர். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மலைகள் பச்சைமலை, கொல்லிமலை, சேர்வராயன் மலை. அடுத்து தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் நாமக்கல். தென்னிந்தியாவிலேயே முட்டை உற்பத்தியில் முதன்மையான மாவட்டம் நாமக்கல். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படுவது சேலம்.
இந்தியாவிலேயே எந்த மாவட்டத்தில் ஜவ்வரிசி அதிக அளவில் உற்பத்தி செய்யப்படுகிறது? சேலம். ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு. ஏற்காடு. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படுவது ஏற்காடு. வஞ்சி மாநகரம் என்று அழைக்கப்படும் மாவட்டம் கரூர். கரூர். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர். கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்ட கிரேக்க அறிஞர் தாலமி. பேருந்து கட்டுமான தொழிலின் சிகரமாக விளங்கும் மாவட்டம் கரூர். ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு. ஆன்பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு அமராவதி. வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம். வீட்டு உபயோகப் பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள் நிறைந்த மாவட்டம் கோயம்புத்தூர். முடியுடைய மூவேந்தர்களில் பழமையானவர்கள் சேரர்கள். வெஞ்சனம் என்ற சொல்லின் பொருள். வெஞ்சனம் என்ற சொல்லின் பொருள் பொரியல். காலம் உடன் வரும் என்ற சிறுகதையை எழுதியவர். காலம் உடன் வரும் என்ற சிறுகதையை எழுதியவர் கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார். ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர்? திருப்பூர். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார் எத்தனைக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார்? ஆய் மன்னிக்கவும் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறுகதைகளை எழுதியுள்ளார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார் சிறுகதைகளுக்கான இலக்கிய சிந்தனை விருது விருதை பெற்றுள்ளார். கன்னிவாடி ஸ்ரீரங்கராயன் சிவக்குமார் எழுதிய நூல்கள் கன்னிவாடி, குணச்சித்திரங்கள், உப்புக்கடலை குடிக்கும் பூனை. அடுத்து நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் இணைவது. நிலைமொழி ஈறும் வருமொழி முதலும் இணைவது புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிரீற்று புணர்ச்சி. நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய்யீற்று புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் உயிர் முதல் புணர்ச்சி. வருமொழியின் முதல் எழுத்து மெய்யெழுத்தாக இருந்தால் மெய் முதல் புணர்ச்சி. நிலைமொழியும் வருமொழியும் எவ்வித மாற்றமுமின்றி இணைவது இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி.
இரண்டு சொற்கள் இணையும் போது நிலைமொழியிலோ வருமொழியிலோ அல்லது இரண்டிலுமோ மாற்றங்கள் நிகழ்வும் புணர்ச்சி விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? மூன்று. அதாவது நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஓரெழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது புதிதாக ஓரெழுத்து தோன்றுவது தோன்றல் விகாரம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓரெழுத்து வேறெழுத்தாக மாறுவது திரிதல் விகாரம். நிலைமொழியும் வருமொழியும் இணையும் போது ஓரெழுத்து மறைவது கெடுதல் விகாரம். பாலாடை இச்சொல்லுக்குரிய புணர்ச்சி இயல்பு புணர்ச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பால் கூட்டல் ஆடை, அதாவது இந்த லா என்ற புதிய எழுத்து உருவாதனால இது தோன்றல் விகாரம். புணர்ச்சின்னு கேட்டால் இயல்பு புணர்ச்சி. அடுத்து தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி சுரங்கம் எங்கு உள்ளது? தமிழ்நாட்டில் பழுப்பு நிலக்கரி சுரங்கம் எங்குள்ளது? நெய்வேலி. கொங்கு மண்டல எல்லைகளாக கூறப்பட்ட பகுதிகள்: வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனிமலை, கிழக்கே மதிக்கரை, மேற்கே வெள்ளிமலை. அடுத்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. தூத்துக்குடி முத்துநகரம், சிவகாசி குட்டி ஜப்பான், மதுரை தூங்கா நகரம், திருவண்ணாமலை தீபநகரம், முட்டை நகரம் நாமக்கல், மஞ்சள் நகரம் ஈரோடு, ஜவுளி நகரம் திருப்பூர். இந்த மாதிரி ஒவ்வொரு நகரத்துக்கும் உரிய சிறப்பு பெயர்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. வரி வருவாய், அதாவது வாரி வரி எல்லாம் ஒன்று தான், வருவாய். அடுத்து எஞ்சாமை குறைவின்றி, முட்டாது தட்டுப்பாடின்றி, ஒட்டாது வாட்டமின்றி. அடுத்து பொருத்துக, வைகுக தங்குக, ஒதை ஓசை, வெறி அஞ்சி, யானர் புது வருவாய், யானர்னா புது வருவாய். அடுத்து மட்பாண்டம் திரிதல் விகாரம், அதாவது மண் கூட்டல் பாண்டம், இன்னுங்கிறது இட்டா மாறதுனால இது திரிதல் விகாரம். மரவேர் கெடுதல் விகாரம், மரம் கூட்டல் வேர், இம் வந்து மறைஞ்சு போயிருது. மணிமுடி, மணி கூட்டல் முடி இயல்பாக வர்றதுனால இயல்பு புணர்ச்சி. கடை கூட்டல் தெரு, கடை தெரு, தோன்றல் விகாரம். அடுத்து கலைச்சொற்கள்: நூல் த்ரெட், தறி லூம், பால் பண்ணை டெய்ரி ஃபார்ம், தோல் பதனிடுதல் டேனிங்.
பொறுத்துக. தையல் ஸ்டிச், ஆலை ஃபேக்டரி, சாயம் ஏற்றுதல் டையிங், ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ். அடுத்து பொறுத்துக. ஆயிரங்காலத்து பயிர் என்று சொல்லப்படுவது நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். கானல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, அதான் கானல் நீர் போல. கண்ணை மூடிக்கொண்டு ஆராய்ந்து பாராமல். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் எட்டாம் வகுப்பு இயல் ஆறுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.